புதிய அரசமைப்பு நிச்சயம், அனுர அரசு உறுதி. சாணக்கியனை நிராகரித்த மாவை பல வருடங்கள் கழித்து வழங்கிய பதிலடி. ரணிலால் புதிய அரசாங்கத்துக்கு காத்திருக்கும் சவால், எச்சரிக்கும் முன்னாள் MP. Tamil தேசிய பரப்பில் இயங்கும் கட்சிகள் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும், கோவிந்தன் கருணாகரம் தெரிவிப்பு. அனுர அரசாங்கத்தில் புறக்கணிக்கப்பட்ட சிறுபான்மையினர், ஸ்ரீநேசன் MP கண்டனம். பனாமா கால்வாயை மீண்டும் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர உள்ளதாக ட்ரம்ப் அறிவிப்பு.
ஒவ்வொரு வாரங்களிலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நேரலையில் இணைந்து கொள்வோம் ஊடறுப்பு நிகழ்ச்சியினூடாக.
இலங்கையில் புதிய அரசியலமைப்பு இயற்றப்படும் என்ற உறுதிமொழி நிச்சயம் நிறைவேற்றப்படும். இந்த விடயத்தில் அரசு எந்த விதத்திலும் பின்வாங்காது என பிரதியமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: நாட்டில் தற்போதுள்ள அரசியலமைப்புக்கு பதிலாக புதிய அரசியலமைப்பு கொண்டுவரப்படும் என்ற உறுதிமொழி மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதற்கு மக்கள் ஆணையம் கிடைக்கப்பெற்றுள்ளது. எனவே அந்த உறுதிமொழி நிச்சயம் நிறைவேற்றப்படும். புதிய அரசமைப்பு தொடர்பில் மக்களின் கருத்துக்கள் உள்வாங்கப்படும். நாட்டில் இதுவரை இயற்றப்பட்ட அரசமைப்புகளின் போது மக்களின் கருத்துக்கள் உள்வாங்கப்படவில்லை. எம்மால் கொண்டுவரப்படும் அரசமைப்பு மக்கள் அனுமதி கிடைத்ததாக இருக்க வேண்டும். அதற்குரிய பணிகளுக்காகவே 3 வருடங்கள் என கால எல்லை குறிப்பிடப்பட்டிருக்கலாம். கடந்த கால யோசனைகளும் உள்வாங்கப்பட்டு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அதனை செய்வதற்கு எதிர்பார்க்கின்றோம். சில வேளை 3 வருடங்களுக்கு முன்னர் கூட அது நடக்கலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த 2015ஆம் ஆண்டு மாவை சேனாதிராஜாவை சந்தித்த போது அவர் தன்னை கட்சியில் சேர்க்க முடியாது என கூறியதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா. சாணக்கியன் தெரிவித்துள்ளார். பத்திரிகையொன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போது அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், 2015ஆம் ஆண்டு மாவை சேனாதிராஜாவை சந்தித்த போது அவர் என்னை கட்சியில் சேர்க்க முடியாது என கூறினார். இந்நிலையில் 2016ஆம் ஆண்டு சம்பந்தன் தான் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் துரைராஜசிங்கத்தை சந்திக்கும்படி என்னை அறிவுறுத்தினார். இப்படியாகத்தான் நான் கட்சிக்குள் வந்தேன். தற்போது கட்சியிலிருந்து பதவி விலகிய தலைவர் பதவி ஆசையில் இருக்கிறார் என்பதற்காக எம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. சிலர் மாவை சேனாதிராஜாவை வளர்த்த கிடா அவரது மார்பில் பாய்ந்தது என்று எழுதியிருந்தார்கள். அவர் என்னை வளர்க்கவும் இல்லை, நான் அவருக்கு எதிராக பாயவும் இல்லை. கடந்த 14ஆம் தேதி வவுனியாவில் இடம்பெற்ற தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டமானது சகல கதவுகளும் மூடப்பட்ட அறையில்தான் நடைபெற்றது. இருப்பினும் மாவை சேனாதிராஜாவின் வருகையின் போது கதவு திறக்கப்பட்டது. அந்த வேளையில் பேசப்பட்ட விடயங்கள் மாத்திரமே வெளியே நின்ற ஊடகவியலாளர்களுக்கு கேட்டது. அவை செய்திகளாக பிரசுரிக்கப்பட்டிருந்தன.
எனினும் அன்றைய தினம் காலை 10 மணிக்கு ஆரம்பமான கூட்டத்துக்கு கொழும்பு, அம்பாறை, திருக்கோயில் உள்ளிட்ட தொலைதூர இடங்களிலிருந்து அதிகாலை 4 மணிக்கு புறப்பட்ட உறுப்பினர்கள் 10 மணிக்கு கூட்டத்துக்கு வருகை தந்திருந்தார்கள். ஆனால் தலைவர் மாவை சேனாதிராஜா வரவில்லை. அது வழமையாக நடப்பதுதான். நாங்கள் எல்லோரும் அவர் வரும் வரை காத்திருக்க வேண்டும். எனவே இம்முறை மிக தாமதமானதால் கூட்டத்தை ஆரம்பிக்குமாறு நான் கூறினேன். அதற்கு சிவமோகனால் எதிர்ப்பு வெளியிடப்பட்டது. அந்த கூட்டத்தில் கட்சியின் சரிவை சீரமைப்பது, உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு எவ்வாறு முகம் கொடுக்கப் போகிறோம் என்பது பற்றி பேச வேண்டும் என்பது எனது நிலைப்பாடாக இருந்தது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்துக்கு சவால் விடும் பிரதான நபராக செயற்படலாம் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதயகமன்பிள்ளை எச்சரிக்கை விடுத்துள்ளார். பொருளாதார நெருக்கடியிலிருந்து குறுகிய காலத்தில் மீட்சி பெற்றமை குறித்து வங்குரோத்து நிலையடைந்துள்ள உலக நாடுகள் ரணில் விக்ரமசிங்கவிடம் ஆலோசனை பெறுகின்றமை சிறப்பம்சமாகும் எனவும் உதயகமன்பிள்ளை தெரிவித்துள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது, அரசியல் அமைப்பிலிருந்து முழுமையாக தான் ஓய்வு பெறவில்லை. செயற்பாட்டு ரீதியிலான அரசியலில் ஈடுபட்டுள்ளோம். வெற்றியும் தோல்வியும் என்றும் நிலையானதல்ல. 2020ஆம் ஆண்டு பெரும்பான்மை ஆதரவுடன் வெற்றி பெற்ற sri lanka பொதுஜன பெரமுன 2024ஆம் ஆண்டு படுதோல்வியடைந்தது. அதேபோல் அன்று 3 ஆசனங்களை பெற்ற தேசிய மக்கள் சக்தி இன்று 159 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஆகவே அரசியலில் ஏதும் நடக்கலாம். ரணில் விக்ரமசிங்க அரசியலிருந்து ஓய்வு பெறவில்லை. இந்த அரசாங்கத்துக்கு சவால் விடுக்கும் பிரதான நபராக அவர் செயற்படலாம். ஏனெனில் அவரது பொருளாதார கொள்கைகளையே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செயற்படுத்துகிறார். 2022ஆம் ஆண்டு நாடு வங்குரோத்து நிலையடைந்த போது தனிநபராகவே ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தை பொறுப்பேற்றார். குறுகிய காலப்பகுதியில் நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டது. பல ஆண்டு காலமாக வங்குரோத்து நிலையில் உள்ள அர்ஜென்டினா, லெபனான், ஜிம்பாப்வே நாடுகள் இன்னும் வங்குரோத்து நிலையில் இருந்து மீளவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழ் தலைமைகள் ஓரணியில் பயணித்திருந்தால் வடக்கு மற்றும் கிழக்கு தமிழர்களுக்கான தீர்வு குறித்து இந்தியா ஒரு பலமான அழுத்தத்தை கொடுத்திருக்கும் என டெலோ எனப்படும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான கோவிந்தன் கருணாகரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எனவே தமிழ் மக்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் கட்சிகள் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் எனவும் டெலோ எனப்படும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் செயலாளர் கோவிந்தன் கருணாகரன் வலியுறுத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கிளீன் sri lanka ஆணைக்குழுவில் தமிழர்களோ முஸ்லிம்களோ உள்ளடக்கப்படவில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் அவர் இன்று ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பல்லின சமூகங்கள் உள்ள இலங்கையில் தமிழ் பேசும் சமூகத்தவர்கள் இடம்பெறாத நிலைப்பாடு தமிழ் பேசும் சமூகத்தவர் மத்தியில் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறுதான் கடந்த பொதுஜன பெரமுன அரசாங்கத்தின் காலத்தில் கோட்டபாய ஜனாதிபதியால் அமைக்கப்பட்ட தொல்லியல் ஆணைக்குழு என்கின்ற தமிழ் பேசும் மக்களுக்கு தொல்லைகள் கொடுத்த ஆணைக்குழுவிலும் தமிழ் பேசும் பிரதிநிதிகள் இடம்பெறவில்லை. பொதுஜன பெரமுன அரசும் தொல்லியல் ஆணைக்குழுவும் இன மத அடிப்படைவாத அடிப்படையில்தான் அமைந்திருந்தது. அதன் செயற்பாடுகளான தொல்லியல் இடங்களை இனம் காணும் செயற்பாடுகள் மற்றும் பௌத்த விகாரைகளை அமைக்கும் செயற்பாடுகளும் அடிப்படைவாத செயற்பாடுகளாகவே இருந்தன. தற்போதைய தேசிய மக்கள் சக்தியால் அமைக்கப்பட்ட கிளீன் sri lanka ஆணைக்குழுவில் தமிழ் பேசுபவர் இடம்பெறாத நிலையையும் சந்தேகத்தை தருகின்றன. முதல் கோணினால் முற்றும் கோணல் என்கின்ற பழமொழியொன்று தமிழில் உண்டு. ஆயின் இந்த ஆணைக்குழுவில் தமிழர்கள் முஸ்லிம்கள் இடம்பெற வேண்டியது அவசியமாகும். இல்லாதுவிட்டால் குழுவின் செயற்பாடுகளிலும் சந்தேகம் ஏற்படுவதை தவிர்க்க முடியாது. எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் அடிப்படைவாதமற்ற தன்மையை ஆரம்பத்திலிருந்தே உறுதிப்படுத்த வேண்டும். எது எப்படியாக இருந்தாலும் 75 ஆண்டுகளாக அடிப்படைவாதம், ஊழல், மோசடிகள், திருட்டுகள், லஞ்சம் என்பனவற்றால் நாசமாக்கப்பட்ட இந்த நாட்டை சுத்தம் செய்ய வேண்டிய தேவை அவசியமானதாகும். சுத்தப்படுத்த வல்ல தமிழ் முஸ்லிம் பிரஜைகளும் இலங்கையில் உள்ளனர் என்பதை ஜனாதிபதி அனுர நினைவில் கொண்டு செயலாற்ற வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் பனாமா கால்வாயை மீண்டும் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர உள்ளதாக அறிவித்துள்ளார். மத்திய அமெரிக்காவூடாக செல்லும் அமெரிக்க கப்பல்கள் மற்றும் பிற கப்பல்கள் மீது பனாமா அதிக வரியை விதிப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அரிசோனா மாநிலத்தில் இடம்பெற்ற பேரணியில் பனாமா கால்வாயில் சீனாவின் செல்வாக்கு குறித்து எச்சரிக்கும் வகையில் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக தேர்வாகியுள்ள டொனால்டு ட்ரம்ப் இதனை தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிகழ்வுக்கு பிறகு அவர் பனாமா கால்வாய் மீது அமெரிக்க கொடியின் படம் இருக்கும் வகையிலான புகைப்படத்தை தனது சமூக ஊடகத்தில் பதிவிட்டு அமெரிக்க கால்வாய்க்கு வரவேற்கிறோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.